திருமண பாக்கியம் எப்பொழுது, எந்த மாதிரி காலகட்டத்தில் ஒருவருக்கு திருமணம் நடக்கும், எந்த திசை எந்த புத்தி காலகட்டங்களில் ஒருவருக்கு திருமண அமைப்பு ஏற்படும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாங்க. வணக்கம், நான் உங்கள் அன்பு நண்பன் பூசம்பூபதி. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். திருமண பாக்கியத்தை பொறுத்த வரைக்கும் அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, வயது வந்தவர்களுக்கு திருமணத்தை கொடுக்கக்கூடிய கிரகம்னு பார்த்தீங்கன்னா அது இந்த களத்திரக்காரகன் ஆகிய சுக்கிரன் தாங்க. சுக்கிரன் தான் ஆணுக்கு பெண்ணையும் பெண்ணுக்கு ஆணையும் அறிமுகம் செய்து வைக்கக்கூடிய ஒரு கிரகம். அப்ப யார் ஒருவருக்கு சுக்கிரனுடைய திசா புக்தி காலங்கள் நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த பருவ வயதில் திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு மிக மிக அதிகம். அதோடு சுக்கிரன் தன்னோடு இணைந்த கிரகங்களுக்கும் தன்னுடைய இந்த திருமணன்ற காரகத்துவத்தை கொடுத்து அவர்களுடைய தசாபுத்தி காலங்களிலும் திருமணம் அமைவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்துவாருங்க. உதாரணமாக ராகு கேதுக்கள். ராகு கேதுக்கள் எந்த ஒரு கிரகத்தோட இணையும் போதும் அந்த கிரகத்தின் காரகத்துவத்தை கவர்ந்து தன்னுடைய தசாபுத்தி காலங்கள்ல திரும்ப தருவார்கள். அப்படிங்கிறதன் அடிப்படையில ராகு பகவான் சுக்கிரனோடு ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு டிகிரி விலகி இருக்கும் பொழுது, ஒரு பத்து டிகிரிக்கு மேல விலகி இருக்கும் பொழுது சுக்கிரனை பெரிய அளவில் பாதிக்காமல், அதிலும் வலுவாக இருக்கக்கூடிய சுக்கிரனாக இருக்கும் பட்சத்தில் அல்லது சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கக்கூடிய இந்த ராகு பகவான் தன்னுடைய தசா புக்தி காலகட்டங்கள்ல ராகு திசையிலேயோ அல்லது ராகு புக்தியிலேயோ திருமண அமைப்பை ஏற்படுத்துவாருங்க. அதே போன்றுதான் கேது பகவானும். அது மாதிரி சூரியனும் புத பகவானும் கூட சுக்கிரனோடு இணையும் பொழுது அந்த புதனுடைய சூரியனுடைய தசாபுத்தி காலகட்டங்கள்ல திருமணத்தை கொடுப்பாங்க. ஏன்னா புதன் வந்து சுக்கிரனுடைய நண்பர். பெரும்பாலும் இவர்கள் இருவருமே ஒன்றாக சுத்தக்கூடிய கிரகங்கள் சுப கிரகங்கள்ன்ற அடிப்படையில புதனோடு இணைந்திருக்கும் பொழுதோ அல்லது சுக்கிரனுடைய வீட்டில் புதன் இருக்கும் பொழுதோ அந்த மாதிரி காலகட்டங்கள்ல கூட புதன் தசை புதன் புக்தி காலகட்டங்கள்ல ஒருவருக்கு திருமண அமைப்பை ஏற்படுத்துவார். அதே போன்று சூரியனோடு சுக்கிரன் இணைந்திருக்கக்கூடியவர்களுக்கு அந்த சூரியனுடைய தசாபுக்தி காலகட்டங்களிலும் திருமணம் நடக்குங்க. ஏன்னா சூரியன் சுக்கிரன் இணையும் பொழுது அவர் அதிகமான ஒரு அஸ்தங்க தோஷத்தை அடைவார். அதனால அஸ்தங்கம் அடைந்த கிரகம் தன்னுடைய காரகத்தை சூரியன் தன்னுடைய சூரிய தசை சூரிய புக்தி காலங்கள்ல தான் திரும்ப தருவார். அப்படிங்கிற அடிப்படையில ராகு கேதுக்கள் மாறியே இந்த இடத்துல சூரியனும் செயல்பட்டு அந்த சுக்கிரனுடைய களத்திர காரகத்தை அவர் திருமணத்தை தருவாருங்க அந்த சூரிய பகவான். அதிலும் சூரியன் அந்த ஆதிபத்தியங்களுக்கு அதிபதியாக இருக்கும் பொழுது நிச்சயமாக சுக்கிரனோடு இணைந்திருக்கும் பொழுது திருமணத்தை தந்தே தீருவார். எந்த ஆதிபத்தியம்ங்க? எந்த ஒரு லக்கணமாக இருந்தாலும் அந்த லக்கணத்திற்கு இரண்டாம் இடம் குடும்பஸ்தானமாகவும் ஏழாம் இடம் கலத்திரஸ்தானமாகவும் வருங்க. உதாரணத்திற்கு நாம எடுத்திருக்கக்கூடிய இந்த ரிஷப லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் வீடாகிய இந்த மிதுனம் குடும்பஸ்தானமாகவும் ஏழாம் வீடாகிய இந்த விருச்சகம் கலஸ்திரஸ்தானமாகவும் வருங்க.
அப்ப திருமணத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஒன்றிலிருந்து பனிரெண்டு பாவகங்கள் இந்த ரிஷபராசி ரிஷபலக்கணக்காரர்களுக்கு இந்த இரண்டாம் பாவகமும் ஏழாம் பாவகமும் மிதுனமும் விருச்சகமும் தாங்க திருமண அமைப்பை ஏற்படுத்தக்கூடிய வீடுகள். அப்ப இந்த இரண்டாம் பாவகத்துல சுபகிரகங்கள் இருந்து திசை நடத்தும் பொழுதோ அல்லது ஏழாம் பாவகத்துல சுபகிரகங்கள் இருந்து திசை நடத்தும் பொழுதோ அவர்களுக்கு திருமண காலகட்டம் அப்போது பருவ வயதில் இருக்கும்போது அமையுங்க. சந்திரனோ அல்லது புதன் சுக்கிரன் இது மாதிரி சுபகிரகங்கள் இந்த இரண்டு ஏழாம் இடங்களில் இருக்கும் பொழுது அவர்களுக்கு நல்ல ஒரு திருமண வாழ்க்கை அமைஞ்ச குடும்பம் அமையுங்க. ஏழாம் பாவகத்தை சம்பந்தப்பட்டு திசாபுத்திகள் நடக்கும் போது ஒரு சிலருக்கு காதல் திருமணங்கள் அமைவதற்கு கூட வாய்ப்புகள் இருக்கு. இரண்டாம் பாவகத்தை தொடர்பு கொண்ட திசாபுத்திகள் அமையும் போது அவர்களுக்கு ஒரு அரேஞ்சு மேரேஜ்னு என சொல்லப்படக்கூடிய அந்த பெற்றோர்களால் பார்த்து நிச்சயம் செய்யப்பட்ட அந்த திருமண வாழ்க்கை அமைவதற்கு வாய்ப்பு அதிகம்ங்க. ஏன்னா குடும்பஸ்தானம் அப்படின்ற அடிப்படையில அவர் அந்த இடத்துல ஒரு குடும்பத்தை தான் அமைத்து தருகிறார். அதே போன்று இந்த இரண்டு ஏழாம் அதிபதிகளும் அவர்களுடைய தசாபுத்தி காலங்களிலும் எந்த ஒரு லக்கணமாக இருந்தாலும் இரண்டு ஏழாம் அதிபதிகளின் திசையிலேயோ அல்லது புத்தியிலேயோ திருமணம் அமைவதற்கு வாய்ப்பு அதிகம்ங்க. இப்ப நம்ம எடுத்திருக்கிற இந்த ரிஷப லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் அதிபதியாக மிதுனத்திற்கு அதிபதியாக வரக்கூடியவர் இந்த புத பகவான், ஏழாம் பாவகத்திற்கு அதிபதியாக வரக்கூடியவர் விருச்சகத்திற்கு அதிபதியாக வரக்கூடியவர் செவ்வாய் பகவான். ஆக இந்த புதனுடைய தசாபுக்தி காலகட்டங்களிலோ அல்லது இந்த செவ்வாயினுடைய தசாபுக்தி காலகட்டங்களிலோ ஒருத்தருக்கு திருமணம் அமையுங்க. அதிலும் இந்த புத பகவான் அந்த இரண்டாம் பாவகத்திலேயே இருந்தாலும் சரி அல்லது ஐந்தாம் பாவகத்துல புத்திரஸ்தானத்துல இருக்கும் போதும் அவர்களுக்கு அந்த புதன் திசையில குடும்பம் அமைந்து நல்ல ஒரு புத்திர பாக்கியம் கூட கிடைக்கும். அதே போன்று ஏழாம் அதிபதியாகிய இந்த செவ்வாய் வலுவாக ஒன்பதாம் பாவகத்துல உச்சமாக இருக்கும் பொழுதும் அவர் எந்த விதமான தோஷத்தையும் இந்த இடத்துல ஏற்படுத்த மாட்டார் அப்படிங்கிறதன் அடிப்படையில இந்த இடத்திலும் அவர்களுக்கு நல்ல ஒரு குடும்ப வாழ்க்கை அமையுங்க. இதற்கு அடுத்த மாதிரி எப்படி சுக்கிரன் திருமணத்தை தருவாரோ அதே மாதிரியான இன்னொரு சுபகிரகமான குரு பகவானும் நிறைய பேருக்கு திருமண அமைப்புகளை கொடுப்பாருங்க. ஏன்னா திருமணமாகி நிறைய பேருக்கு ஒன்றிலிருந்து இரண்டு ஆண்டுகளுக்குள்ள குழந்தை பாக்கியம் கிடைச்சிருங்க. குழந்தை பாக்கியத்தை தரக்கூடியவர் இந்த குரு பகவான். அப்ப ஒருத்தருக்கு குரு தசை அல்லது குரு புக்தி வரப்போகுது அப்படின்னா அவர்களுக்கு ஓராண்டிற்கு முன்பாக அல்லது இரண்டிலிருந்து மூன்று வருடங்கள் அந்த குரு புத்தி இருக்குது, பெரிய தசை, புதன் தசை, ராகு தசை, குரு தசை மாதிரி பெரிய தசையில குரு புக்தி வரப்போகுது அப்படின்னா அந்த குரு தசை ஆரம்பித்த உடனே, அந்த குரு புத்தி ஆரம்பித்த உடனே அவர்களுக்கு திருமணம் நடந்து ஓராண்டு அல்லது இரண்டாண்டுக்குள்ளேயே குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. அந்த மாதிரி அமைப்பிலையும் நிறைய பேத்துக்கு திருமணத்தை தருவார் இந்த குரு பகவான். அதிலும் அந்த குரு பகவான் ஏழாம் பாவகம், இரண்டாம் பாவகம், ஐந்தாம் பாவகம் மாதிரி அமைப்புகள்ல இருக்கும் பொழுதோ அல்லது பதினொன்றாம் பாவகம் மாதிரி லாபஸ்தானத்தில் இருந்து தன்னுடைய சுப பார்வையின் மூலமாக ஐந்தாம் பாவகத்தையும் ஏழாம் பாவகத்தையும் புத்திரஸ்தானத்தையும் கலஸ்திரஸ்தானத்தையும் பார்க்கக்கூடிய அமைப்புல இருக்கக்கூடியவர்களுக்கு கூட இந்த திருமண பாக்கியம் அமையுங்க. அதனால குரு பகவான் இந்த குடும்பஸ்தானத்தையும் கலஸ்திரஸ்தானத்தையும் புத்திரஸ்தானத்தையும் தொடர்பு கொண்டு தசாபுத்தி நடத்துபவர்களுக்கு கூட திருமணம் அந்த குரு புத்தி காலகட்டங்கள்ல நடக்கும். சரி, அதற்கு அடுத்த மாதிரி ஒரு ஜாதகத்தில் அனைத்து நன்மைகளையும் சுகபோகங்களையும் தரக்கூடிய யோகர்களாகிய ஐந்து ஒன்பதாம் அதிபதிகளுடைய தசாபுத்தி காலகட்டங்களிலும் ஒருவருக்கு நன்மைகள் நடக்க வேண்டும், சுபகாரியங்கள் நடக்க வேண்டும் அப்படின்ற அடிப்படையில அவர்களுக்கு அப்போதும் திருமணம் நடக்கும். இந்த இடத்திலும் ஐந்தாம் பாவகம் பார்த்தீங்கன்னா புத்திரஸ்தானம். அப்ப ஐந்தாம் பாவத்துல சுபகிரகங்கள் இருந்து ஒன்பதாம் பாவத்துல சுபகிரகங்கள் இருந்து தசாபுத்தி நடத்தும் பொழுதோ அல்லது ஐந்தாம் பாவாதிபதி ஒன்பதாம் பாவாதிபதி தசாபுத்திகள் நடத்தும் பொழுதும் ஒருவருக்கு புத்திர பாக்கியம் கிடைக்க வேண்டும் அப்படிங்கிற அடிப்படையில அவர்களுக்கும் அந்த காலகட்டத்தில் திருமணங்கள் நடக்கும். நம்ம எடுத்திருக்க இந்த ரிஷப லக்கணத்திற்கு ஐந்தாம் அதிபதியாக வரக்கூடியவர் புத பகவான், ஒன்பதாம் அதிபதியாக வரக்கூடியவர் சனி பகவான். சனி பகவான் பாவகிரகமாச்சு, அவர் எப்படி திருமணத்தை தருவார் அப்படின்னா, எந்த ஒரு லக்கணமாக இருந்தாலும் அந்த லக்கணத்திற்கு இரண்டு ஏழாம் அதிபதிகள் அவர் சனி பகவானாக இருந்தாலும் சரி, செவ்வாய் பகவானாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் அவர்கள்தான் அந்த திருமணத்தை கொடுப்பதற்கு கடமைப்பட்டவர்கள். அந்த அடிப்படையில இந்த இடத்துல ராஜயோகாதிபதின்ற ஒன்பது பத்துக்கு அதிபதியாக வரக்கூடிய இந்த சனி பகவான் பொதுவாக இந்த ரிஷபராசி ரிஷப லக்கணக்காரர்களுக்கு நன்மைகளையே செய்வாருங்க. அந்த அடிப்படையில ஒன்பதாம் பாவத்துல ஆட்சியாக இருக்கக்கூடிய இந்த சனி பகவான் சுபரின் தொடர்போடு குருவின் பார்வையிலேயோ அல்லது லாபஸ்தானம் மாதிரி நல்ல ஸ்தானங்களில் சுக்கிரன் மாதிரியான சுபகிரகங்களோடு இணைந்திருக்கும் பொழுதோ இது மாதிரி அமைப்புகள்ல குருவுடைய தொடர்போ சுக்கிரனுடைய தொடர்போ இல்ல சந்திரனுடைய தொடர்போ என சுப கிரகங்களின் தொடர்புகளோடு இருக்கக்கூடிய இந்த சனி பகவான் கூட ராஜயோகாதிபதி ஐந்து ஒன்பதாம் அதிபதி அப்படின்ற அடிப்படையில திருமணத்தை கொடுத்து புத்திர பாக்கியத்தை கொடுப்பாருங்க. இந்த இடத்துல ஐந்தாம் அதிபதி புத்திரஸ்தானாதிபதி ஏழாம் இடங்களிலோ இரண்டாம் இடங்களிலோ தொடர்பு கொண்டு தசாபுத்தி நடத்தக்கூடிய காலகட்டமும் இதே மாதிரியான ஒரு திருமணத்தின் மூலமான புத்திர பாக்கியத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். எனவே ஒருவருக்கு திருமணம் நடக்கும் அப்படிங்கிறதை கணக்கு பண்ணுவதற்கு முன்னாடி அவர்களுக்கு எப்போது குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் பார்த்தரணுங்க. ஏன்னா ராகு பகவான் கூட பலருக்கு திருமணத்தை கொடுப்பார், சனி பகவான் கூட ஒருத்தருக்கு திருமணத்தை கொடுப்பார். ஏன்னா அதற்கு அடுத்து வரக்கூடிய தசா புத்திகள் அவர்களுக்கு புத்திர பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். அதனால அவர்களுக்கு அந்த திருமண வயது காலகட்டத்தில் வரக்கூடிய நல்ல தசா புத்திகள் எது, யோக தசா புத்திகள் எது அப்படிங்கிறதை கணிச்சுதாங்க ஒருவருக்கு எப்போது திருமணம் நடக்கும் அப்படிங்கிறதை சொல்ல முடியும். சரிங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.